பாருங்க.
ஆ
அஹ், ஏன்னாக்கா முதல்ல ஒரு விளக்கம் சொன்னீங்க.
ம்
பேதுரு வந்து எரின அந்த அஹ், மூடனே மந்தனே திட்டும் பொழுது நீ சாகக்கூடாது, என் மேல எங்க கூட இருக்கணுங்கிற ஒரு அன்புல சொல்லும்போது தேவனுடைய திட்டத்தை விளங்காமல் சாத்தானுடைய திட்டத்தை சொன்னார் பேதுரு.
கண்டிப்பா. எஸ் எஸ் கண்டிப்பா.
ரைட், சரிங்களா? அதுக்கு நம்ம என்ன சொன்னோம்? இதே மாதிரி தானே இயேசுவும் விரும்பல அப்படின்னு சொல்லும்போது நீங்க டக்குன்னு என்ன முரண்பட்டீங்கனாக்கா அது வேற காலகட்டம், இது வேற காலகட்டம், நீங்க அது வேற நோக்கத்துல சொல்லப்பட்டது, இது வேற நோக்கத்துல சொல்லப்பட்டது, சரிங்களா?
அது உண்மைதான். ஆ ஆ
இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ நாம ஒரு விதண்டாவாதம் பண்ணோம்னாக்கா ஒரு கேள்வி கேட்கலாம்.
ம்
என்ன அப்படின்னாக்கா, ஆஹ், இயேசுவுடைய அந்த திட்டம் நிறைவேறாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பிய பேதுருவுக்கு உள்ளத்துல சாத்தான் தின்- அந்த அஹ், தூண்டலை ஏற்படுத்தினான் என்று சொன்னால் அந்த திட்டத்திற்கு உதவி செய்த யார் உதவி செய்தாங்க?
ம் ம் ம்
யூதாஸ் காரியோத்து உதவி செய்தார். அப்ப அவனை தேவதூதன் சொல்லுவீங்களா? இல்ல உதாரணத்துக்கு கேட்கிறேன். இல்ல முடிக்கல முடிக்கல ஆஹ், இதாயிருச்சு.
ஆ சரி.
அதுக்கப்புறம் நீங்க என்ன சொல்றீங்கன்னாக்கா அவர் வந்து மரணத்துக்கு பயப்படல
கொலை பண்ண கொலை பண்ண யூதர்கள் நல்லவங்களா?
ஆ
அப்படின்னு சொல்றீங்க.
சிலுவையில் எத்தனை யூதர்கள் நல்லவர்களா? அப்போ
ஆமா, சில அஹ், மரணத்துக்கு பயப்படலன்னு நீங்க.
ஆமாம்
நம்ம மறுபடியும் வசனத்தை ஏற்படுத்தி காமிச்சோம் கடைசியில, ஏலி ஏலி லமா சபக்தானை, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லும் பொழுது இந்த இடத்திலே என் சாத்துமா இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் சொல்லும் பொழுது நீங்க சொன்ன அர்த்தம் இங்க பதியல.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம்
எப்ப பதியும் என்று சொன்னால், தேவனே நன்றி, என்னுடைய பாத்திரத்தை என்னை விட்டு நீங்க பண்ணினீர் என்று அவர் சிலுவையில் சொல்லும் பொழுது நீங்கள் சொன்ன விளக்கம் நூற்றுக்கு நூறு சரி. நீங்கள் சொன்ன விளக்கம் எங்கே தவறாகிறது என்று சொன்னால், அவர் சிலுவையில் அறையும் பொழுது இப்படி கடைசி நேரத்தில் கவுத்து விட்டுட்டீங்களே, ஏலி ஏலி லமா சபக்தானிங்கிற ஒரு ரீதியில் என்ன ஆகுது, அது தவறாகுது.
ஆ
நீங்க சொன்ன விளக்கம் தவறாகுது. இப்ப நம்ம கேட்டோம்னாக்கா நீங்க என்ன நினைக்கிறீங்க, நம்ம வந்து மறுபடியும் ஏதோ கிராஸ் டாக் பண்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க.
ஆ இல்லை, நன்றி.
யூதாஸ் காரியோத்து தேவதூதனா இருக்கணும். அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ரொம்ப உதவியா இருந்தது யாரு? அந்த யூதர்கள் தான். இவங்க எல்லாம் எல்லாருமே ஓடிட்டாங்க, சீடர்கள் எல்லாருமே. அவங்க தான் சிலுவையில் அறைஞ்சாங்க. அப்ப நம்முடைய பாவத்தை எல்லாம் மன்னிப்பதற்கு அஸ்திவாரமாக இருந்தது, இயேசுவுக்கு வாய்ப்பு கொடுத்தது யூதாஸ் காரியோத்து என்று நீங்கள் சொல்லுவீர்களா?
ஒருபோதும் கிடையவே கிடையாது. அவர் அதாவது யூதாஸ் காரியோத்து ஆ
இந்த நா- இல்ல, இந்த நான்கு விஷயங்களும் நீங்கள் ஒன்றை மெய்ப்படுத்தும் பொழுது இன்னொன்று முரண்படுகிறது. இதற்கு நீங்கள் முட்டுக் கொடுக்கும் பொழுது மூன்றாவது முரண்படுகிறது. இதற்கு நீங்கள் முட்டுக் கொடுக்கும்போது மீண்டும் முதலாவது முரண்படுகிறது, மீண்டும் நான்காவது முரண்படுகிறது. இந்த நாலுல நீங்க போகும்போது நாங்க கேட்டுக்கிட்டே இருப்போம். நீங்கள் பேசுவது நீங்களே கொஞ்சம் அனுமானித்து பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம கேட்கக்கூடிய கேள்வி கோணங்கள் சரியா தவறா என்பதை சிந்திச்சு பாருங்க.
ஆ.
அடுத்தடுத்த கேள்வி போயிடலாம் இல்லையா? இதுல இருக்குதா கேள்வி இருக்குதா?
என்ன?